ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். அங்கு நின்று எழுந்து அயன் முதல் மூவரும் அணையார் செங்கண் ஏற்றவன் செரிசடை பழுவத்தில் நின்ற தேன்பொங்கு கொன்றை ஈர்த்து ஒழுகலால் பொன்னியை பொருவோம் கங்கை என்னும் அக்கறை பொறுதிரு நதி கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அயன் முதல் மூவரும் அணையார், கதிரவன் உதயமானவுடன் பிரம்மன் முதலாகிய மும்மூர்த்திகளையும் ஒத்தவராகிய விஸ்வாமித்திரன் முதலான மூவரும் அங்கு நின்று எழுந்து அச்சோலையிலிருந்து புறப்பட்டு செங்கண் ஏற்றவன் சிவந்த கண்களை கொண்ட காளையை உறுதியாகவும் கொடியாகவும் உடைய சிவனது செரிசடை பழுவத்தில் அடர்ந்த சடையாகிய காட்டில் உள்ள நிறை தேன் பொங்கு நிறைந்த தேனொடு விளங்குகின்ற கொன்றை ஈர்த்து ஒழுகலால் பொன்னி நிறமுள்ள கொன்றை மலரை இழுத்து கொண்டு பெருகுவதாலே பொன்னியை பொருவும் பொன்னி என்னும் பெயரோடு பொன்னை கொழித்து வரும் காவிரி நதியை ஒத்துள்ள கங்கை என்னும் அக்கறை பொரு கங்கை என்கிற அந்த இரு கரைகளிலும் மோதுகின்ற திருநதி கண்டார். அழகும் மேன்மையும் மிக்க ஆற்றை கண்டனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கம்பர் இந்த பாடல்ல காவிரி நதியை உவமையா சொல்றாரு கங்கை நதிக்கு. அதாவது திருமாலின் பரமபதத்திற்கு அருகில் உள்ளதாக கூறப்படுகிற விரசை நதி அப்படிங்கிறது போல இருக்கிறது காவேரி அப்படிங்கிற ஒரு செய்தி உண்டு. ஏன்னா இந்த உலகத்துல எப்படி ஸ்ரீரங்கத்துல வந்து ரெண்டு பக்கங்கள்லயும் ஏதோ மாலை சாற்றிய மாதிரி, திருமாலுக்கு விஷ்ணுவுக்கு மாலை சாத்திய மாதிரி ரெண்டு பக்கத்து ஸ்ரீரங்கத்துக்கு ரெண்டு பக்கத்துலயும் காவிரி நதி பாயுது இல்ல. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்க வைஷ்ணவர்கள், இந்த மாதிரி எப்படி பரமபதத்துல வைகுண்டத்துல விரசை நதி இருக்கோ அந்த மாதிரி காவிரி நதி அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட காவிரி நதியை இவர் கங்கைக்கு ஓமையா சொல்றாரு. ஏன்னா இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், காவேரி நதியை ஏன் பொன்னி நதி அப்படின்னு சொல்றாங்கன்னு. அதாவது ரெண்டு விதமா பொருள் சொல்லுவாங்க. ஒண்ணு, பொன்னை போன்ற வளம் தருவதனால் பொன்னி நதி. இன்னொன்று, இது எல்லா வளங்களையும் அடித்து கொண்டு வரும்பொழுது ஆற்று மணல் அந்த ரெண்டு பக்கமும் பார்க்கும் பொழுது அப்படியே சூரிய கதிர்கள் பட்டு அப்படியே மிளிரும், அது பொன் போல ஜொலிக்கும் அப்படிங்கிறதுனால அது பொன்னி நதி அப்படின்னும் பொருள் சொல்லுவாங்க. அதைத்தான் இங்க கம்பர் சொல்றாரு, பொன்னியை பொருவும் கங்கை என்னும் அக்கறை பொறு திரு நதி கண்டார் அப்படின்னா எப்படி கொன்றை மலர்கள்லாம் ஈர்த்து வருவதனால, ஏன்னா கொன்றை பூ வந்து இது மஞ்சள் நிறத்துல இருக்கும்ல, அந்த கொன்றை பூக்கள் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வருவதனால கங்கை பார்க்கறதுக்கு அதுவும் காவேரி மாதிரி அப்படியே மின்னுது, ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாரு. இதுல செரிசடை பழுவத்தில் அப்படின்ற இடத்துல எப்படி ஜடாமுடியிலிருந்து கங்கை வருவதாக தானே நம்மளுடைய புராண செய்திகள்ல வருது. அதுல செரிசடை பழுவம், நம்ம அந்த பழுவம்ங்கிற சொல்லும் ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயணத்துல 432வது பாடல், அதை படிக்கணும் கேளுங்க. ஈண்டு இருந்து இயற்றுவன் யாகம் யான் எனா நீண்ட பூம்பழுவத்து நெறியின் எய்தி பின் வேண்டுவ கொண்டு தன் வேள்வி மேவினான் காண்தகு குமரரை காவல் ஏறியே அப்படிங்கிற பாடல்ல இங்க அங்க வேள்வியை தொடங்கினான் விஸ்வாமித்திரன் அப்படின்னு சொல்ற இடத்துல நீண்ட பூம்பழுவத்து, அப்பவே நம்ம பார்த்திருக்கோம் காடுங்கிற சொல்லுக்கு 50க்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு தமிழ்ல. அதுல ஒண்ணு பழுவம் அப்படின்னு. அதுலயும் அந்த இடத்துல பூம்பழுவத்துன்னு வர்றதுனால மலர் மரங்கள் நிறைந்துள்ள காடு அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க ஜடாமுடி, சிவனுடைய ஜடாமுடி அங்க எப்பேற்பட்ட அந்த ஜடை எப்படிப்பட்டது அப்படின்னா ரொம்ப அடர்த்தியாகும், அந்த காடு மாதிரி இருக்கக்கூடிய ஜடை அப்படின்னு சொல்ற இடத்துல சரி சடை பழுவத்தில் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒப்புமை, அதாவது இங்க இன்னொரு உவமையும் இருக்கு இந்த பாடல்ல. இவரு அங்கு நின்று எழுந்து அயன் முதல் மூவரும் அணையார்னு சொல்றாருல. அப்ப அயன்னா பிரம்மா, பிரம்மா இது சிவன், விஷ்ணு அப்படின்னு மூன்று மும்மூர்த்திகளை மாதிரி அவங்க விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணர்கள் சென்றனர் அப்படின்னு வருது இல்ல. அந்த இடத்துல ஏன் அந்த மும்மூர்த்திகளை உவமையா சொல்றாரு அப்படின்னா, அயன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிரம்மா அதாவது விஸ்வாமித்திரன் வந்து கடுந்தவம் மேற்கொண்டு தாம் பிரம்ம ரிஷி ஆகணும் அப்படின்னு அரிய தவங்கள் மேற்கொண்டு இது பண்ணாரு. நம்ம வச்சனம் கூட இருக்குல்ல, வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி அப்படின்னு. அதாவது எனக்கு சாதாரணமா பிரம்ம ரிஷின்னு இல்ல சொன்னா பத்தாது, எனக்கு வசிஷ்டர் சொல்லணும் பிரம்ம ரிஷின்னு, அப்பதான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அது பிரம்ம ரிஷி ஆகணுங்கிறதுக்காக கடும் தபஸ் பண்ணவர். அதனால பிரம்மாவாக, ஏன்னா சிருஷ்டிக்கு திரிசங்கு சொர்க்கத்தையே இவர் தயாரிச்சவர்ல, உற்பத்தி செய்தவர், அதனால இவர் வந்து பிரம்ம ஸ்தானத்துல கம்பர் வைக்கிறாரு. அதே மாதிரி திருமாலின் அவதாரங்கிறதுனால விஷ்ணு, ராமர் தான் விஷ்ணு, அதுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அடுத்தது தர்மத்தை எங்கெல்லாம் அதர்மம் நடக்குதோ அதை பார்த்த மாத்திரத்திலேயே சினம் கொண்டு ருத்ரனை போல அழிக்கக்கூடியவன் லக்ஷ்மணன் அப்படிங்கறதுனால லக்ஷ்மணன் அங்க சிவன் மாதிரி நம்ம உவமைக்கு இந்த மும்மூர்த்திகள்ல ருத்ரன் அப்படிங்கிறதுக்கு விஷ்ணு இவர் லக்ஷ்மணனை சொல்றாரு. அதனால இங்க கம்பர் என்ன சொல்றாரு, அயன் முதல் மூவரும் அணையார், அணையார் அப்படின்னா அப்பேற்பட்ட தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம்.
இறுதியாக கங்கை என்னும் நதி திருநதி கண்டார்னு மட்டும் சொல்லல, கங்கை என்னும் அக்கறை பொறு திருநதி நதி கண்டார் அப்படின்னா கரைகள் இரு கரையிலையும் மோதுகின்ற அளவுக்கு ரொம்ப அழகு வாய்ந்ததும் மேன்மை வாய்ந்ததும் ஆன இந்த நதி அப்படிங்கிறதுனாலதான் திருநதி அப்படின்னு, வெறும் நதின்னு சொல்லல. திருநாளே லட்சுமி கடாட்சம் கொண்டுள்ள ரொம்ப செழிப்பான மங்களகரமான நல்ல சுப காரியங்களுக்கு ஏத்த நதி. ஏன்னா இருக்கிறதுலயே புனிதமானது கங்கை நதின்னு தானே சொல்றோம். அதனால வெறும் நதின்னு சொல்லாம திருநதி கண்டார். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதாவது நம்ம பொதுவாகவே என்ன சொல்லுவோம், 3 பேரா போனா அந்த காரியம் சரி வராது, அது வந்து நன்னா போய் முடியாது அப்படின்னு. அப்போ அது வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இங்க தாடகையை கொன்னதா இருக்கட்டும், வேள்வியை சுலபமா நடத்தி முடிச்சதாக இருக்கட்டும், மிதிலைக்கு இப்ப போறதா இருக்கட்டும், எல்லாமே மூணு மூணு பேரா தான் இவங்க செஞ்சிருக்காங்க. விஸ்வாமித்திரன், ராமலட்சுமணர்கள் இப்படித்தானே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது மூணா போனா காரியம் இது சரியா வராது அப்படின்னு சொல்ற வழக்கம், அதெல்லாம் மூட நம்பிக்கைங்கிறது இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஏதோ நம்ம பாரத தேசத்துல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம்னு இல்லை. இது வந்து இங்கிலீஷ்லயும், அதாவது அந்த த்ரீஸ், அதாவது nothing better happens in when done in threes அப்படின்னு அங்கேயும் பழமொழி இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரியான ஒரு சொல்லாடல்லாம் அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படிங்கிறது இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அங்கு நின்று எழுந்து அயன் முதல் மூவரும் அணையார் செங்கண் ஏற்றவன் செரிசடை பழுவத்தில் நின்ற தேன் பொங்கு கொன்றை ஈர்த்து ஒழுகலால் பொன்னியை பொருவும் கங்கை என்னும் அக்கறை பொறுத்திரு நதி கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.